இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெண்டை விவசாயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
இதுக்கு வந்து என்ன அமைப்புல நம்ம வந்து மேட்டுப்பாத்தி அமைச்சிருக்கோம், இதுக்கு என்ன இடைவெளியில நடவு பண்ணியிருக்கோம்?
சார் இது வந்து தக்காளிக்கு போட்ட பெட்டு, அதில் இரண்டாம் நிலை கிராப் தான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இது டிஸ்டன்ஸு ஒரு பெட்டுக்கும் ஒரு பெட்டுக்கும் 4 அடி டிஸ்டன்ஸ் சார்.
ஓகே
ஒரு பெட்டு இருந்து இந்த பெட்டுக்கு 4 அடி டிஸ்டன்ஸு.
ஓகே.
இந்த செடிக்கு செடி, அது செடி லைன் பை லைனில் 3/4 அடிலேருந்து 1 அடி வரைக்கும் வச்சுருக்கோம்.
ம் ம்
ஏன்னா நீங்கள் சிங்கிளாக வச்சுருக்கலாம் சொன்னால் நம்ம ஆல்ரெடி டிஸ்டன்ஸ் அதிகமாக கவர் ஆகாது ஸ்பேஸிங்கு.
ஓகே.
அதனால வந்து 3/4 அடிலேருந்து 1 அடி வரைக்கும் வச்சுருக்கோம். டபுள் சைடு நட்டுருக்கோம். ஒரு 1/2 அடி கேப்பில் 1/2 அடிலேருந்து 3/4 அடிக்கு இந்த பக்கம் தள்ளி நட்டுக்கலாம்
ம் ஒரு ஏக்கருக்கு விதை அளவு எவ்வளவு தேவைப்பட்டது?
சார். அதாவது ஏக்கருக்கு 2.5 கிலோ போதுமானது சார்.
இப்ப நம்ம மண்ணுக்கு இது சூட்டபிளான ஒரு கிராப்புங்களா?
வரும் சார். ஏன்னா இது வந்து ஒரே ஃபேமிலி தான். நமக்கு கத்திரிக்காய் எங்கெங்கே வருதோ அந்த அத்தனை இடத்துல வெண்டைக்காய் வரும் சார்.
நல்லா வருது.
காய்கறி பயிர் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் நல்லாவே வருது, எல்லா கிராப்புமே வருது. அந்த மார்க்கெட் வேல்யூ பொறுத்து தான் நம்ம வெண்டை சாகுபடி பண்ணுறோம்.
ம்
அதாவது நம்ம எக்ஸ்போர்ட் கையில் வச்சிருக்கிறதுனால தான் நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
போக போக இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படி மார்க்கெட் நிலவரம் பொறுத்து இன்க்ரீஸ் பண்ணலாம் சார்.
இப்ப இருக்கிற கால சூழ்நிலைக்கு நம்ம சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். மாடர்ன் விவசாயத்துக்கு, மாடர்ன் அக்ரிகல்ச்சருக்கு நம்ம மாறி தான் ஆகணும். அப்படி மாறினா மட்டும்தான் நம்ம வந்து விவசாயி வந்து சஸ்டைனபிளாக இருக்க முடியும். அதே மாதிரி விவசாயிகள் ஏன் விவசாயத்தை விட்டு போறாங்க அப்படின்ற ஒரு காரணமும், அதை நம்ம உற்பத்தி பண்ண பொருளுக்கு சரியா விலை நிர்ணயம் கிடைக்கிறதில்ல, அதை எங்கே கொண்டு போய் சந்தைப்படுத்துறது வந்து தெரியறதில்ல. அதனால இதுக்கான ஒரு குழு அமைப்புகள்லாம் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் சரி, இடுபொருட்கள் தேவையா இருந்தாலும் மேலே இருக்கிற நம்பர், அதாவது ஸ்க்ரோலிங்ல நம்பர் போயிட்டு இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், கண்டிப்பா கால் பண்ணுங்க. நன்றி நன்றி தாமோதரன்.
நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.